அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி உங்களை தேடி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்திலிருந்து ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் யோகஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. பொதுவாகவே புத சுக்கிர யோகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது புத ஆதித்ய யோகம், அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு சுக்கிர யோகம், குரு சுக்கிர மங்கள யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதால் கன்னிராசிக்காரர்களுக்கு பல நெருக்கடிகளும் சிரமங்களும் நிச்சயமாக தகர்த்தெறியப்பட்டு வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல செய்தி கிடைக்கும் அற்புதமான நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை தடையில்லாமல் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமான மாற்றத்தை ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் மறையக்கூடிய வேளையில் அள்ளி கொடுப்பாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை விட இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நினைப்பதை விட பல காரிய தடைகளை விலக்கி பொருளாதார ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய சுக்கிரன். ஏனென்றால் சுக்கிரன் அருள் இருந்தால் மட்டும்தான் மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, சௌகரியமான சூழல், அனைத்திலும் மகிழ்ச்சியான குடும்ப அமைப்பு, கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு இல்லாமல் அமைதியான குடும்ப வாழ்க்கை, மகிழ்ச்சியான சூழல் என அனைத்தையும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஆறில் மறைவதோடு மட்டுமல்லாது அங்கு ஏற்கனவே யோகஸ்தானத்தில் ராகு வலம் வருகிறார். சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் அவரது நட்பு கிரகமான ராசியின் உச்ச அதிபதியும் ராஜ யோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதனுடனும் இணைந்து வலம் வருகிறாருங்க. எனவே கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிக்கல்களும் சிரமங்களும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பொருளாதார ரீதியான மாற்றத்தையும் உயர்வையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக கைகூடும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ராகு, புதன் உள்ளிட்ட கிரகநிலைகள் இணைந்திருப்பதோடு மட்டுமல்லாது சப்தமத்தில் சனி வலம் வருகிறார். இதை தொடர்ந்து சூரியன் யோகஸ்தானத்தில் அமரப்போகிறார் 13ஆம் தேதி முதல். அதை தொடர்ந்து செவ்வாயும் யோகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. இப்படி பல கிரகநிலைகள் யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் சனி சாதகமற்ற சூழலில் சப்தமஸ்தானத்தில் வலம் வருகிறார் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி. ஆனால் முழுமையாக கண்டச்சனியின் ஆதிக்கம் துவங்காத ஒரு காலகட்டமாக தான் பார்க்கப்படுகிறது வாக்கிய பஞ்சாகமத்தின்படி. ஏனென்றால் யோகஸ்தானத்தின் இறுதி தருவாயில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க சனி பகவான். சனி பகவான் அதீதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் தான் வலம் வருகிறார் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி. மார்ச் 29ஆம் தேதி முதல் முழுமையாக அவர் சப்தமத்தில் கண்டச்சனியாக அமரப்போகிறார். எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரனின் அமைப்பு மிக வலுவான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சனியின் அமைப்பாலும் சனி உட்பட பல கிரகநிலைகளுடன் இணைந்து வலம் வரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பாலும் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கன்னிராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது எப்படி பார்த்தாலும் இந்த வேளையில் நிச்சயமாக நல்ல செய்தி கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை குரு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. கர்மஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் தனது பார்வையை 6, 4, 2 ஆகிய இடங்களில் பதிக்கிறார். தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் பதிக்கக்கூடிய குரு பகவானின் பார்வையால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சிரமங்களும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கப்படுவதோடு மட்டுமல்லாது அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக குருவின் பார்வையால் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ரூணரோக சத்ருஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குருவின் சுப பார்வை புனிதப்படுத்துவதால் ரூணரோக சத்ருஸ்தானம் புனிதமடைகிறது. எனவே மற்ற கிரகநிலைகளால் தோஷம் ஏற்பட்டாலும் அவை நிவர்த்தியாகும். குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைக்கிறது. குரு மங்கள யோகமும் இந்த வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது என்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு பல வகையில் காரிய தடைகள் அனைத்தும் தவிடுபடியாகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது எதற்கு எடுத்தாலும் முன்கோபத்தின் காரணமாக பல்வேறு வகையான சங்கடங்களை சந்தித்து வந்த சூழலில் அவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றி கொடுக்க போகிறார். எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதிலும் குறிப்பாக கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு குரு பகவான் கர்மத்திலும் மிக வலுவாக யோகத்தில் சுக்கிரனும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய இரு கிரக நிலைகளுமே கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் நிச்சயமாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுப்பதற்கான முதன்மையான சூழ்நிலையை இந்த வேளையில் உருவாக்கி கொடுப்பதால் அவை அனைத்தையும் சரியாக பயன்படுத்தி கொண்டால் கன்னிராசிக்காரர்கள் பல்வேறு வகையான சங்கடங்களை முழுமையாக தகர்த்தெறிந்து தங்களுடைய வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய பல தருணங்களை நிச்சயமாக உருவாக்கி கொள்ள முடியும். அதிலும் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாக மாறுவதோடு மட்டுமல்லாது பல வகையில் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகளும் மன வருத்தமும் நீங்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறையும். இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்களை உறுதியாகவே அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். எனவே அவர் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதால் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய உயர் பதவிகளும் பொறுப்புகளும் கிடைப்பதோடு பெயர் புகழ உறுதியாகவே சந்திப்பதால் பல நெருக்கடிகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த வேலையாக கன்னிராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினம் மதியம் 2 மணி முடிவதற்குள் யாரேனும் ஒருவருடைய பசியை தீர்ப்பதற்குரிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். ரெட்டிப்பு நன்மையும் மகிழ்ச்சியும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.